ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா, அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு, அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவா பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி ஒரு தன்மானத்தோட அந்த வேலையை முடிக்கக்கூடிய பக்குவமான குணம் சிம்ம ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. தைரிய சிந்தனை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நவகிரகத்துல எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் எதுன்னா சூரிய பகவான் தான். அப்ப சிம்ம ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், தன்மானம், இது எல்லாமே பார்க்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டாங்க வந்து பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அந்த பேச்சுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நேர்மையான குணம், நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை தைரிய குணம், தன்னம்பிக்கை எதையுமே விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க லக்னங்கள் மாறுபடும். அப்படி லக்னங்கள் மாறும்போது உங்களுக்கு பலனே மாறுபடும். ஏன்னா ஒரு சில பேர் லக்னத்துக்கு ஒரு கிரகம் யோகமா இருக்கும், ஒரு கிரகம் பலவீனமா இருக்கும். லக்ன அடிப்படையில பலனா பார்த்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துட்டு பலன் இருக்கு, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாம சிம்ம ராசிக்காரன் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி வருது பார்த்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப சிம்மத்துக்கு என்ன பலன் பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். ஒரு ராசியிலே பாருங்க, புதன் பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கும்ப ராசியில. எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் மீன ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துருவார். பதினேழாம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு மாற்றம், வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம். எல்லாருமே சிம்ம ராசிகள் பயந்து போயிருக்கிறாங்க. என்னடா லைஃப், எதை தொட்டாலும் சரியில்லையே, உடம்புல நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை எல்லாமே பண செலவு நிறைய ஆகுது. கண்டசனி ஒரு சில பேருக்கு அப்படியே நிறைய கண்டத்தை கொடுத்துருச்சு, மருத்துவ செலவு கொடுத்துருச்சு, விரைய செலவு கொடுத்துருச்சு, வேலையில பிரச்சனை பண்ணிருச்சு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்லாம் எடுத்து பாருங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எதுவுமே சரியா ஒரு அனுகூலம் இல்லை. எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. இடத்துல, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, இது எல்லாமே கொடுத்துட்டாரு. ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. எடுத்து பாருங்க சிம்மராசிக்காரங்களை. நிறைய பேர் சொல்றேன், கண்டிப்பா உடல் ரீதியா தாக்கங்கள், மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். சனி பகவான் லக்ன அடிப்புல சரியில்லாத நபர்கள்லாம் கண்டிப்பா பாதிப்பு உண்டு. இதே கண்ட சனி ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கு. சொல்றதுக்கு வார்த்தையில நிறைய யோகத்தை கொடுத்துட்டாரு. எதிர்பாராத யோகம் நிறைய பேர் கிடைச்சிருக்கும். சனி பகவான் லக்னத்துக்கு நல்லவரா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை இந்த கண்ட சனியில யோகத்தை பார்த்திருப்பாங்க. இப்ப பாருங்க, வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, ஒரு ராசிக்கே வர்றாரா, பட்டையை கிளப்பலாம். இதுல சூப்பர் யோகம் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் வேலை செய்யுது. தர்ம கர்மாதி யோகத்துல இருக்கீங்க நீங்க.
பத்தாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதி சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துல இருக்கும்போது மிகப்பெரிய யோகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு இருக்குது. அது இல்லாம சூரிய பகவான் உங்க ராசிக்கு வர்றது மிகப்பெரிய யோகம் இல்லையா? கடுமையான யோகம், வாழ்க்கையில எதிர்பார்க்காத யோகம், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு தலைமை பொறுப்பு ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும், வேற ஒண்ணுமே கிடையாது. தலைமை பொறுப்பு என்னை பொறுத்தவரையும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்க போகலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும். நான் வேற கம்பெனி மாறணும், வேலையை மாத்தணும், தொழிலை மாத்தணுங்கிற சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுத்து அமைச்சு கொடுப்பாரு. கண்டிப்பா வேலையிட மாற்றம் சிம்ம ராசிக்கு வருது, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லோக்கல்ல பாக்குறதும் சரி, வெளியில பாக்குறதும் எல்லாத்துக்கும் பாருங்க வேலையிட மாற்றம் சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியில டாப்பா கொண்டு போவார். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்கள்லாம் நீங்க எது சம்மந்தமா எக்ஸாம் எழுதாலும் சரி, ஒன்றும் மருத்துவம் எழுதாலும் சரி, இல்லை ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட் எது எழுதலாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலையை இப்ப எக்ஸாம் எழுதுங்க, நிறைய பேருக்கு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். லக்னத்தோட சூரியன் இருக்கணும், இருந்துட்டால் இப்ப அரசாங்க வேலை சிம்ம ராசிக்கு கண்டிப்பா உண்டு. அது நல்லா ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். அது தனியார் நிறுவனம் சரி, இல்லை அரசாங்கமா இருந்தாலும் சரி, ரெண்டுமே யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். நினைச்சு பார்க்காத அளவுக்கு பயங்கரமான வருமானம், செல்வங்கள் செழிப்பா வர்றதுக்கு சிம்மத்துக்கு அழகா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியே ராசி மேல உட்காந்துருக்காருங்க. அப்ப வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். நகையோ பணமோ அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமும் வரும் உங்களுக்கு. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு, குருமங்கள யோகம். பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் பலமா இருந்து நேரா குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப அந்த யோகம் வர்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்ப எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த குருமங்கள யோகம் நல்லா வேலை செய்யும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில் இந்த தர்ம கர்மாதி யோகம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்தோம். அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்னா வீடு கட்டுற யோகம்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து நாலாம் இடத்தை பாக்குறாங்க. வீடு, இடம், பூமியை பாக்குறதுனால அந்த கற்ற யோகம் உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுல எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு வராது.
இந்த யோகம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் அலையிற பார்த்தீங்களா, அந்த வழக்கு பிரச்சனை இப்ப இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு தெரியும். இப்ப அரசாங்கம் மூலமாக, அரசு மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு சூப்பரா இருக்கு. திருமணத்துல உள்ள தடைகள் இருக்காது. நிறைய பேருக்கு திருமணத்துல நிறைய ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் அலைஞ்சி பார்த்தீங்களா. ஏன்னா பதினோராம் வீட்டதையே இங்க வர்றதுனால திருமணத்தை தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் முதல் குழந்தையாலும் சரி இரண்டாவது குழந்தை சரி அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில நல்ல ஒரு யோகத்தை கொடுப்போம். அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதக பார்த்து நம்ம கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியே உங்க ராசி மேல இருக்கிறார். அப்ப லாட்ரி யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சூப்பரா இருக்கும், சாதகமா இருக்கும் அந்த காலகட்டம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம், பிடிவாத குணம் எல்லாமே இருக்கும். இடத்த விட்டு வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்ககிட்ட பாருங்க. மருத்துவத்துறை, அதாவது வாகனம் சம்பந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் இந்த மகனத்தில் பிறந்தவங்க பாருங்க, நிறைய பேர் இருப்பாங்க. உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி மகனத்தில் இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை வருது. வேலை உத்தியத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியத்தை நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது எல்லாமே உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள், நல்ல அனுகூலம் வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, ரொம்ப கற்பனைவாதி, ரொம்ப திங்க் பண்ணுவாங்க, கலையை ரொம்ப ரசிப்பாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. பூர்ண நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே அந்த நாகரிகம் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு தொழில லாபம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரியாகுது பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, அதே மாதிரி பாருங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க, ஏன்னா உங்களுடைய ராச நட்சத்திர அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் பாதத்துல விரயஸ்தானத்துல இருந்தாரு. பதினேழுக்கு அப்புறம் உங்க ராசிக்கே வர்றாரு, லாபத்தை கொடுக்குறாரு, பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. வேலை மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, அரசாங்கம் மூலம் உதவி கிடை கிடைக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை அடைக்குது, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் நிறைய ஒரு வெற்றிகள், இது எல்லாமே தேடி வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. அதே மாதிரி பாருங்க, இனிமே பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றி பதையா வருது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.